அனைவருக்கும் காலை வணக்கம். என் பெயர் பி konila. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். ஆத்திசூடி. அறம் செய்ய விரும்பு. ஆர்வது சினம், இயல்வது கரவேல், ஈவது வெறுக்கல், உடையது விரும்பேல், ஊக்கமது கைவிடே, என் திகழை, ஏற்பது இகழ்ச்சி, அயமிட்டு உண், ஒப்பரு ஒழுகு, ஓதுவதை ஒழியல், அவ்வையாம் பேசேல், அக்கண் சுருக்கேல், கண்டு ஒன்று சொல்லு, வம்போல் வளை, சனி நீராடு, நியம்பட உரை, இடம்பட வீடடை, இணக்கம் அறிந்து இணங்கு, தந்தை தாய் பேர், நன்றி மறவேல், பருவத்தை பயிர்செய், மண் பறித்து உண்ணு, இயல் பூவால தனம் செய்யல், அரவம் ஆடு, இலவம் பஞ்சில் துயில், வஞ்சகம் பேசேல், அழுகால தனம் செய்யல், இளமைக்கள், அரணை மறவேல், அனந்தம் ஆடு, கடிவது மற, காப்பது விரதம், கிழமைப்பட வாழ், கீழ்மை அகற்று, குணமது கைவிடே, கூடி பிரியல், கெடுப்பது ஒழி, கேள்வி முயல், கைவினை கரவேல், கொல்லை விரும்பேல், கோதாற்று ஒழி, கவ்வை அகற்று, சக்கர நெறிவில், சான்றோர் இனித்து இரு, சித்திரம் பேசல், சீர்மை மறவே, சிரிக்கச் சொல்லு, சூது விரும்பு செய், வளர்த்தின்று செய், சேரிடம் அறிந்து சேர், சயன திரியல், சோர் சோர்வு பாடு, சோமது திரியல், தக்கோன் என திரி, தானமது விரும்பு, திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, துன்பத்திற்கு இடம் கொடை, தூக்கி வினை செய். நன்றி.